Praise Lord, I greet in the name of Jesus Christ. So today's verse is going to be Proverbs one eight. My son, hear the instruction of your father and do not forsake the law of your mother. So இந்த verse வந்து God வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து வந்து நம்மளோட லைஃப்பில் வந்து ஒருத்தவங்க இல்லை வந்து நம்ம பேரண்ட்ஸ் வந்து ஒரு விஷயத்த வந்து சொல்கிறாங்கன்னா வந்து அதை வந்து அவங்க வந்து கீழ்ப்படிஞ்சு அதை வந்து ஹானர் பண்ணி வந்து நடக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து பேரண்ட்ஸுன்னு மட்டும் இல்லாமல் வந்து எல்டர்லி பீப்புள் யார் நம்மளுக்கு வந்து என்ன சொன்னாலுமே வந்து அதை வந்து நம்ம வந்து கீழ்ப்படிஞ்சு வந்து அவங்க சொல்கிறத வந்து நம்ம வந்து கேட்டுக்கணும். நிறைய பேர் வந்து இருக்காங்க இந்த மாதிரி வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வந்து ஆஹ் ஒருத்தவங்க வந்து ஒரு அட்வைஸோ இல்லை ஏதாவது சொல்லும் போது அவங்க வந்து கேட்டுட்டு வந்து ஓகே ஓகேன்னு சொல்லிட்டு வந்து அவங்க பாட்டுட்டு அவங்க பண்ணுறதை தான் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் கடவுளோட பிள்ளைங்களை நம்ம இந்த வேர்ஸை காட் நமக்கு சொல்லியிருக்க மாதிரி வந்து எப்பவுமே எல்டர்லி பீப்புள் சொல்கிறது நம்ம வந்து கேட்டோம்னா, ஏன்னா அவங்க வந்து நிறைய எக்ஸ்பீரியன்ஸ்ட் ஆகிருக்காங்க, நம்மளை விட வந்து அவங்களுக்கு வந்து நிறைய தெரியும். ஸோ அதனால் நம்ம அவங்கள வந்து கேட்டு கடவுளோட பேச்சுங்களையும் வந்து நம்ம வந்து கேட்டு நம்ம நடந்துக்கணும்னா நம்மளோட லைஃப்பில் நம்ம எப்பவுமே வந்து பிளெஸ்டாக இருப்போம். சரி, நம்ம ப்ரேயர் பண்ணலாமா? ஏசப்பா, நான் கொடுத்தக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா, இந்த வேர்ஸ் நீ எங்களுக்கு வந்து சொன்ன மாதிரி ஏசப்பா, ஏசப்பா எங்களோட லைஃப்பில் ஏசப்பா, ஏசப்பா நாங்கள் எல்லாருக்குமே வந்து கீழ்ப்படிஞ்சு நடந்திருக்கிறது ஆசீர்வதிங்க ஏசப்பா. ஏசப்பா, நாங்கள் எப்பவுமே வந்து பிளெஸ்டாக வந்து வச்சுருப்பீங்க ஏசப்பா, அதுக்காக நன்றி ஏசப்பா. I ask everything my Father Jesus Christ precious name. Amen. God bless you. Have a great day. Bye.